தூய்மை பணியாளர்கள் எதுக்காக இந்த போராட்டம் நடத்துறாங்க, அப்படி என்னதான் நடந்துட்டு இருக்கு, அண்ணா அறிவாலயம் முன்பு எதுக்காக 100 போலீஸ்க்கு மேல குவிக்கப்பட்டிருக்காங்க, இந்த விஷயம் வந்து ரொம்ப நாளாவே நடந்துட்டு வருது. இதுக்கப்புறமா வந்து தூய்மை பணிகளை வந்து அரசாங்கம் வந்து தனியாரிடம் ஒப்படைக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வெளியாகிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா முழுக்க முழுக்க வந்து தனியார் தான் வந்து இதுக்குனுடைய முழு பொறுப்பை எடுத்துக்க போறாங்க. அரசு தரப்புல இருந்து இந்த தூய்மை பணிகளுக்கான விஷயங்கள் எதுவுமே இருக்க போறதில்லை அப்படிங்கிற தகவல்கள் வெளியாச்சு. இதை தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. மொத்தமாக 100க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து சென்னை அண்ணா அறிவாலயம் பக்கத்தில் குவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த போராட்டத்தினுடைய மெயின் மோட்டோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் அரசாங்கம் கிட்ட இருந்து எடுக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் அரசாங்கம் தான் இதை வச்சுக்கணும், எங்களுடைய தற்காலிக பணிகளை வந்து நீங்கள் நிரந்தரமாக்கி தரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முதல் கோரிக்கையாக இருந்தது. நாங்கள் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம், அதுவும் கொரோனா டைம்லலாம் வந்தவங்களுக்கு வந்து இன்னும் நீங்கள் தற்காலிக பணியில தான் வச்சிருக்கீங்களே தவிர்த்து நிரந்தரமாக எங்களுக்கு வந்து பணிகள் வழங்கலை. நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து பொறுத்துக்கிட்டு தான் இதுக்குள்ளே வந்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் தனியார்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது வந்து இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம் சொல்லி போராட்டம் பண்ணிட்டு வராங்க.